எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் கிணத்துல குளிக்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், கிராமத்து குளியல். இங்கே பாருங்கள், சிட்டியில் இருக்கிறவங்களாம் ஸ்விம்மிங் பூல் போவீங்க குளிக்க. நாங்கள்லாம் வந்து கிணத்துலேயே குளிப்போம். பாருங்கள்,
ஷாம்பு சோப்பு எல்லாம் ஊற்றுறது 10 15 சாமி போய் அம்மாட்ட போய் ஷாம்பு வாங்கிட்டு போ.
நான் குளினா நான் வாட்டர் can கட்டி விட்டுறேண்ணா.
கிராமத்து குளியல்.
டேய் ஸ்ரீ
யாருக்கெல்லாம் வந்து வில்லேஜ் கிணத்துல குளிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸ்ரீ, இந்த இவரு தெரியாத நீச்சல் கற்றுக்கிறதுல வாங்க.
அட்ரஸ் சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்க, குளிக்கலாம்.
நீச்சல் தெரியாத புடிச்சு தள்ளி விட்றாதீங்க.
ஹாய் சொல்ல.
நானே குதிச்சிருவேன். எனக்கு ஒரு டான்ஸுக்கும் என்ன அது?
என்னம்மா என்ன கோத்துடுறியா? ஆ, இங்கே பாருங்க, நீச்சலே தெரியாத அவரை வழுக்க டைமாக குளிக்க வைக்க பார்க்குறாங்க. சங்கீதாக்கா குதிக்கா குதிக்கா, பெட்டு பெட்டு பரவாயில்ல.
நிஜமா குதிச்சிருவேன்.
ஏய் செட்டுக்கு பார்த்து போ, பாரு.
தள்ளி கிள்ளி விட்றாதீங்கடா, உள்ள நீச்சல் தெரியாது. ஆ
இன்னைக்கு இந்த பிள்ளைங்களால கிணறுலாம் சுத்தாதுப்பா.
ஏய், கிராமத்து குளியல் நல்லா அடிடா. படாத இடத்துல பட்டு விட்டது.
ஷாம்பு போட்டு தலைய தண்ணி ஊத்து. மாதே மாதே வாடி, நீ நானும் குதிக்கலாம்.
அக்கா குதிக்கா.
எனக்கு எனக்கு எனக்கு.
எப்பரா நீங்க ரெண்டு பேரும் சோக்கு நிக்கிறதா மேல? டவுசர்.
ஏய், நாங்களாம் ஒண்ணுக்கு ரெண்டு ஒண்ணுக்கு மூணு போடணும் போ, நிறுத்து.
ஏ எப்படி ஜட் எல்லாரும் நல்லா கேட்டுக்காங்க, அவங்க ஒண்ணுக்கு 3 சட்டி போட்டுன்னுறாங்களாம்.
ஆமா, கல்லுக்குச்சுன்னா தண்ணி போடணுமா?
வீடியோ பார்க்குறவங்க யாரும் தப்பாக நினச்சிக்காதே, நாங்களாம் கொஞ்சம் ஜாலி ஃபேமிலி, அப்படி தான் காமெடியாக பேசிப்போம். ஜாலியான ஃபேமிலி.
வேற மாதிரி காது கேக்குது.
ஏய் சேம்போட கலர். ஏய்
ஏ தெரியாத அவனுக்கு நீச்சல்.
ஏப்பா எவரப்பா?
இன்பாவுக்கு நீச்சலே தெரியாதாடா விஜய்?
ஏப்பா நீங்க தான்ப்பா தூக்கணும்.
டேய் விஜய்,
டேய் கொண்டாடா கேனு. டேய் தம்பி ஓடியா ஓடியா. நான் கட்டின்னு குளிக்கிறேன் வா.
டேய் தனுஷா விட்டு கம்முனு அவனவ. நீச்சல் தெரியாதவங்க ஒண்ணும் பண்ணக்கூடாது.
ஆ, விளையாடக்கூடாது.
ஐயோ சொல்லு ஸ்ரீ.
ஏய், என்னடா பண்றீங்க?
ஸ்ரீ மொத்தமா மொட்டு வாக்குல
பூஜாக்கா.
பூஜாவை கோத்துடுறீங்க.
ஏய் ஸ்ரீ வா.